ஹலோ வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான வத்த குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வத்த குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. நம்ம கல்யாண வீட்டிலலாம் செய்கிற வத்த குழம்பு சாப்பிட்டு பார்த்துருப்போம், அது எவ்வளோ சுவையாக இருக்கும்னு தெரியும். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது சுண்டைக்காய் வத்தல், பூண்டு, கொத்தரங்காய் வத்தை. நீங்கள் வீட்டில் மாங்காய் வத்தை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், புளி புளியை நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்தால் போதும், ரொம்பவும் புளி தேவைப்படாது. அது தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு பூண்டு உரித்து எடுத்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து, நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் எப்போதுமே வந்து புளி கூடயே இந்த தேவையான பொருள்லாம் நான் சேர்த்து வச்சு தாளிச்சிருவேங்க. அதனால தான் புளியை கரைச்சிட்ருக்கேன். வடிகட்டி எடுத்துட்டேன். அதில் கொஞ்சம் தண்ணி, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு தக்காளி. எப்போதுமே நம்ம புளி கூட இந்த தக்காளியை நல்லா கரைக்கிறப்ப அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட நம்ம சேர்த்து உப்பு, மிளகாய்த்தூள், அந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கரைச்சோன்னா அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் தாளிக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். இதை மாதிரி ரெடி பண்ணி தாளிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி தக்காளியை நல்லா கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு வாணலை சூடு பண்ணிக்கிட்டு எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே பூண்டு, இது நல்லா செவந்து வரணும். பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இது கூட இந்த மணத்த தக்காளி விதை சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறப்ப குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், உடம்புக்குமே ரொம்ப நல்லது.
இப்போ சுண்டைக்காய் வத்தல் இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சில வத்தையில் வந்து உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. வத்தல்லாம் சேர்க்குறப்போ ஒரு வாட்டி அது நல்லா க்ளீனாக இருக்கா என்னன்னு பார்த்து தான் நம்ம சேர்த்துக்கணும். சில வத்தல்லாம் வந்து பூச்சிலாம் பிடிச்சிருக்கும், அதெல்லாம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த கொத்தரங்காய் வத்தலும் நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சு தான் சேர்க்கணும். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாவது அது ஊறி வரணும். டைரெக்டாக நீங்கள் சேர்க்கலாம். அப்படி சேர்க்குறப்ப கொஞ்சம் அது வேகாத மாதிரி இருக்கும். இதை மாதிரி ஊற வச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நல்லா ஒரு வாட்டி கிளறி கொடுத்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சு வரணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ தான் இது கூட நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லமும் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை இது ரெண்டுத்தில் ஏதாவது சேர்க்குறப்ப குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வைக்கிற புளிக்குழம்பு கூட ஒரு சொட்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அப்படியே மூடி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போடுங்க. சிம்மில் போட்டதுக்கப்புறம் அந்த வத்த குழம்புலேருந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். வத்தையும் நல்லா வெந்து வரும். இந்த பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா ஜம்முன்னு சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறப்பயே நம்மளுக்கு சாப்பிட்ணும் போல் தோணும். வத்த குழம்பு பிடிக்காதுன்னு சொல்கிற ஆளே கிடையாது. எல்லாருக்குமே வத்த குழம்புங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதை இதை மாதிரி சுவையாக ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இதை சாதத்து கூட சூடாக வச்சு சாப்பிட்றப்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வத்த குழம்பு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் மீன் குழம்பு வீடியோ கூட போட்டிருக்கேன், வெண்டைக்காய் kaara kuzhambu வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank.